यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. பரமாத்மா கீதையில் வாக்கு கொடுத்தாற்போல் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் பூமியில் அவதரிக்கிறேன். எவ்வப்பொழுது தர்மம் தாழ்ந்து போகிறதோ அப்பொழுது நான் இந்த பூமியில் வந்து தர்மத்தை நிலைநாட்டுகிறேன். இது இறைவனுடைய மகா வாக்கியம். பரமாத்மா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தர்மத்தோடு கூட உயர்ந்த கர்மங்களையே முதன்மையாக கற்றுத்தருகிறார். அப்ப கர்மமும் தர்மமும் சேர்ந்துதான் மனித ஆத்மாக்களிடம் மாற்றத்தை ஒன்று பண்ண முடியும். அப்போ இங்க தர்மமும் கர்மம் ரெண்டும் சேரும் பொழுது, தர்மத்தின் ஆதாரத்தில் இருந்து நாம் கர்மத்தை செய்யும் பொழுது ஞான நிஷ்ட கர்மமாக அது மாறும். சாதாரண கர்மம் தான், கர்மம் மாற போறதில்ல. ஆனா நம்மளுடைய ஒரு நோக்கம், எண்ணம், அதோடைய ஒரு பேஸ் மாறும் பொழுது அந்த கர்மங்கள் ஞான நிஷ்ட கர்மமாக மாறும். அதற்கு பிறகு நம்ம இறைவனுடைய நினைவில் செய்யக்கூடிய கர்மமானது யோக யுக்த கர்மங்களாகவும், சாதாரண கர்மங்களிலிருந்து விடுபட்டு உயர்ந்த கர்மங்களை செய்யக்கூடிய அதை நம்ம சுகர்மம் அப்படிங்கிறோம். அதாவது சிரேஷ்ட கர்மம், சிறந்த கர்மங்களை செய்யக்கூடிய ஒரு ஞானம் நமக்கு வருது. அப்போ பரமாத்மா இந்த கர்ம யோகத்தை கற்றுத்தரும் பொழுது நமக்கு இந்த ஒரு art of doing good deeds, அதாவது நல்ல கர்மங்கள், உயர்ந்த கர்மங்கள் செய்யறதையும் கூடவே கத்துத்தரார். அப்போ திறமையான, அதாவது யோகா கர்மசு கௌஷலம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். திறமையான கர்மங்கள் செய்வதும் யோகம்தான். அதோடு கூட உயர்ந்த கர்மங்களாகவும் அது இருந்தால் நிச்சயமாக அது நம்மளை கர்மயோகியாக மாற்றும்.
அப்போ ஒரு இடத்துல இறைவனே என்ன சொல்றார் அப்படின்னா, ந கரோதி ந லிப்யதி. நான் இந்த பூமியில வரேன், நான் கர்மங்கள் டைரக்டா செய்யறதும் இல்லை, அந்த கர்மங்கள் என் மேல ஒட்டுவதும் இல்லை. அப்ப பாருங்க, கர்மங்களுடைய ஞானத்தை கொடுக்கக்கூடிய பரமாத்மா எந்த விதத்திலையும் கர்ம பிணைப்புல வரதும் இல்லை, அவர் மேல கர்மங்களோட இஃபெக்டும் இல்லை. ஆனாலும் இந்த ஒரு சீக்கிரட்டை நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். ந கரோதி ந லிப்யதி அப்படின்னு கேட்கும் பொழுதே எவ்வளோ நல்லா இருக்கு. இறைவன் இத்தனை செஞ்சாலும் விடுபட்ட நிலையில செய்ய வைக்கிறதுனால அவர் மேல கர்மங்களுடைய எந்த ஒரு இஃபெக்டுமே கிடையாது. அப்போ இவ்வளவு உயர்ந்த கர்மங்கள் ஞானம் கொடுத்து இந்த சிருஷ்டியையே மாத்தக்கூடிய இந்த கர்மங்கள் அவர் செய்தாக்க, மனித ஆத்மாக்கள் அவரை அனுசரணம் செஞ்சாக்க, அவர் போன வழியில போனா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா விவேகானந்தர் கூட சொல்லியிருக்காரு, இமிட்டேஷன், காப்பி அடிக்கிறது அப்படிங்கிறது is not our civilisation. அதாவது நம்மள ஒரு டிவைன் சிவிலைசேஷனுக்கு அது மாத்தாது. ஒருத்தர் செய்யறதை நான் காப்பியே அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, அப்போ அனுஷ்டானம் அனுகரணம்னு சொல்லலாம். அனுசரணம்னா காப்பி அடிக்கிறது, அனுகரணம் செய்யறது அப்படின்னா அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பாத சுவடுகளை நாம பின்பற்றுறது. அப்போ இறைவன் எப்படி கர்மங்கள் செய்துட்டு போனார், அவர் என்ன நமக்கு அறிவுரை கூறினாரோ அதை நாம பின்பற்ற தொடங்கினாக்க நம்ம வாழ்க்கை ரொம்ப சகஜமாயிடும். பொதுவா சொல்றாங்க இல்லையா, புதுசா ஒன்றை செய்யறது தான் கஷ்டம், ஒருத்தர் மாதிரி செய்யறது ஈஸி தானே. அதனால அடுத்தது இறைவன் இன்னும் என்ன சொல்றார் அப்படின்னா, ந கர்மணாமனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஸ்னுதே, ந கர்மணாமனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஸ்னுதே, ந ச சந்நியசனாதேவ சித்திம் சமதிகச்சதி, ந ச சந்நியசனாதேவ சித்திம் சமதிகச்சதி. அடுத்ததாக இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, ந கர்மணா மனாரம்பாம் ரம்பான், அதாவது கர்மங்களை செய்யாமல் இருக்கிறதுனால யாருமே அந்த கர்மமற்ற நிலை, அதாவது அகர்மமான அந்த நிலையை அடைய முடியாது. பொதுவா இன்னைக்கு எல்லாரும் அப்படித்தானே நினைக்கிறாங்க, அகர்மமாக நான் அந்த நிலையை அடையணும்னா நான் எதையும் செய்யக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்டே இங்க என்ன சொல்றாரு இறைவன்னா, கர்மங்கள் செய்யாமல் இருப்பதன் மூலம் அகர்மத்தோடைய நிலையை நீ அடைய முடியாது. நச்ச சந்நியசனாதேவ, சந்நியாசு அப்படின்னா விடுறது, கர்மங்களை முழுமையாக துறக்கிறதுனால நீ வாழ்க்கையில சித்தியை அடைய முடியாது. எவ்வளவு ஒரு ட்விஸ்டிங்கா இங்க இறைவன் எப்படி ஞானம் கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒண்ணு வந்து நீ கர்மங்களை விடுறதுனால கர்மாதீத நிலையை அடைய முடியாது அப்படிங்கிறத கிளியரா சொல்லிட்டாரு.
அப்போது நாம் ஒருத்தர்கிட்ட நம்ம போகிறோம், அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், சும்மா இருங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க முதல்ல அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க, அப்பா எனக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம். அப்புறம் அடுத்தது நீங்கள் நிஷ்காம கர்மம் மட்டும் செய்யணும் அப்படின்னா இன்னும் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஒன்றுமே செய்யாதன்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க, நிஷ்காம கர்மம் செய்யின்னு எப்படி சொல்கிறீங்க? அப்போ நம்ம இதை யோசிச்சாக்க ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது பாசிபிளே கிடையாது. இப்போது மனித ஆத்மாக்கள் இந்த உடல்ல ஆத்மா பிரவேசம் பண்ணியாச்சு அப்படின்னாலே அந்த நொடியிலிருந்து நம்மளுடைய கர்மங்கள் தொடங்கிடுது. நம்ம பேசுறது, குடிக்கிறது, தூங்கிறது, சாப்பிட்றது அதெல்லாம் கூட நம்மளுடைய கர்மங்கள் தான். இன்ஃபேக்ட் நம்ம தூங்கும் பொழுது கூட நம்மளுடைய ஹார்ட் பீட் இருக்குது, ரத்த நாளங்களில் ரத்தம் பிளட் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு, நம்மளுடைய லிவர் ஃபங்க்ஷனிங், பிரெயின் ஃபங்க்ஷனிங், இது கூட கர்மம் தானே. இதுக்காக நாம் முயற்சி செய்யறதில்ல, இதுவும் கர்மம் தான். இன்னும் சொல்ல போனா நம்முடைய எண்ணங்கள் கூட கர்மங்கள் தான். அப்போ நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறது எப்படி முடியும்? அப்போ என்ன கர்மங்கள் நாம் செய்தாலும் அது நிஷ்காம கர்மமாக இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம புத்தியை முழுமையாக கர்ம பலனிலிருந்து புத்தியை முழுமையாக விலக்கணும். ஆனால் நம்மளுடைய ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, உதாரணத்திற்கு குழந்தைகள் இருக்காங்க, முதல்ல இருந்தே அவங்களுக்கு நம்ம எப்படி ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் அப்படின்னா சகாம கர்மங்கள் செய்யறதுக்கு தான். நீ வந்து இந்த வாட்டி டெஸ்ட்டில் 90% மார்க் வாங்கினா உனக்கு நான் மொபைல் வாங்கி தரேன், நீ வந்து அப்பா சொல்கிற இந்த வேலையை செஞ்சாக்கா உனக்கு சாக்லேட் கிடைக்கும். அப்போது அவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளோட மைண்ட் செட் என்ன ஆயிடுது அப்படின்னா, நான் செய்யறதுக்கு எல்லாம் எனக்கு பலனாக ஏதோ ஒன்று அப்பா கொடுப்பாங்க, அம்மா கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய சைல்டுஹுட்லேருந்தே நம்மளுடைய ப்ராட்டப் எப்படி இருக்குது அப்படின்னாக்க, பலனை எதிர்பார்த்து தான் நீ கர்மங்கள் செய்யணும். அங்கிருந்தே நமக்கு தவறான ஒரு வழி நடத்துதல் கிடைச்சிடுது. அப்போ மனம் வந்து எப்பொழுதுமே நிஷ்காம கர்மத்துல இருக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளவு உயர்ந்த பரமாத்மா இந்த பூமியில வந்து ரொம்ப பதித்தமான ஆத்மாக்கள் கலியுகத்தோடைய எண்டில் வந்து இவ்வளவு உயர்ந்த ஞானம் கொடுக்கிறார். ஆனா அவர் என்ன சொல்றார், நான் நிஷ்காம கர்மங்கள் தான் செய்கிறேன். இந்த ஒரு மோசமான இந்த கலியுக உலகத்தை ஒரு உயர்ந்த சத்தியுகமாக மாத்துறார். அப்பையும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, ந கரோதி ந லிப்யதி, நான் செய்யறதும் இல்லை, எனக்கு அதோடைய பலனும் கிடையாது, அதோட இஃபெக்ட்லையும் நான் வரதில்லை. அப்ப பாருங்க, இறைவன் இவ்வளவு உயர்ந்த கர்மங்கள் செஞ்சாலும் அவர் பலன்ல வரதில்லை. ஆனா மனித ஆத்மாக்கள் சின்ன சின்ன செயல்கள் செஞ்சாலும் ஒன்றும் இல்லாட்டா எனக்கு அப்ரிசியேஷனாவது கிடைக்கணுமே. நம்மளுடைய வீட்டில் நல்லா சமைப்போம், ஏதாவது ஒன்று ஒரு நல்ல டிஷ்ஷு பண்ணி நமக்கு அது நல்லா இருக்குன்னு ஒரு பாராட்டுதல் கிடைக்கல. அங்கிருந்தே சகாம கர்மங்கள் செய்யறத மைண்ட் செட்டு நம்ம எப்போ கம்ப்ளீட்டாக மாத்துறோமோ, ஏன்னா கீதை ஞானத்துல சில விஷயங்கள் ரொம்ப ஆழமா இருக்கு, அது நம்ம யாரும் நினைச்சு கூட பார்க்காத ஒண்ணா இருக்கு. அப்போ நம்ம முதல்ல இருந்தே இதை செஞ்சா இதை பலன், யார்கிட்ட எது சொன்னாலும் முதல் கேள்வி இது செய்யறதுனால எனக்கு என்ன லாபம்னு சொல்லுங்க. உயர்ந்த கர்மத்துக்கு நிச்சயமா உயர்ந்த பலன் தானே கிடைக்கும், என்ன லாபம்னு மற்றவர்கள் எனக்கு அந்த லாபத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அப்போ பரமாத்மா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம், நைஷ்கர்மியம் நிஷ்காம கர்மம், ரெண்டுத்தை பத்தியும் இறைவன் சொல்றார். நைஷ்கர்மியம் அப்படின்னாக்க கர்மங்கள் செய்யாமல் இருப்பது, நிஷ்காம கர்மம்னா பலனை எதிர்பாராமல் கர்மங்கள் செய்வது. அப்போ நம்முடைய மனம் குழந்தை பருவத்திலிருந்தே எப்படி இருக்கு அப்படின்னா, நாங்க பலனை எதிர்பார்த்து தான் நான் கர்மங்களை செய்வேன். சகாம கர்மத்துல மூழ்கி இருக்கிறதுனால அப்போ என்ன ஆகுறது, நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாயி இப்ப துறவரம்ங்கிறது ரொம்ப ஈஸியா தோணிடுத்து அப்போ எல்லாரும், ஏன்னா நான் ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இன்னொரு ஒரு சின்ன கேள்வி, என்ன கர்மா நாம செஞ்சாலும் நான் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நிச்சயமாக கர்மாவிற்கு பலன் உண்டு. அப்ப நிஷ்காம கர்மம்ங்கிறதுல ஒரு அர்த்தமே இல்லை இல்லையா? நான் விரும்பாம செய்யணும், ஆனா நல்ல கர்மங்களுக்கு பலன் கட்டாயமாக உண்டு. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எண்ணங்கள் கூட நம் செயல்தான். உதாரணத்திற்கு ஒருத்தர் யோசிக்கிறார், அச்சா நீ எனக்கு இப்படி செஞ்சியா பாரு, உன்னுடைய காரை நாளைக்கு நான் பஞ்சர் பண்றேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு நினைக்கிறாரு. மனசுல யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இவன் எப்ப இங்க அங்க போவான், இவன் காரை நிச்சயமா நான் பஞ்சர் பண்ணிடுவேன். ஆனா ஆணியை எடுக்க போகும் பொழுது அவங்க மனசுல என்ன ஒரு எண்ணம் வருது அப்படின்னாக்க, அவன் தான் அப்படி செய்யறான் அறியாமையில, நான் எதுக்கு இந்த பாவத்தை செய்யணும், வேண்டாம் நான் செய்யலை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே இறைவன் என்ன சொல்றாரு, இல்ல நீ பஞ்சர் பண்ணல, ஆனா அதோ நீ பஞ்சர் பண்ணினா மாதிரி தான். ஏன் அப்படின்னா நான் மனதால அதை நினைச்சாச்சு, அதை நான் ஃபீலும் பண்ணியாச்சு, நிச்சயமா அவனோட கார் டயரை நான் பஞ்சர் பண்ணணும்னு. நான் ஆணி எடுத்து பஞ்சர் பண்ணாட்டாலும் நான் பஞ்சர் செஞ்ச அந்த பாவத்தை செஞ்ச பலன் எனக்கு கட்டாயமாக உண்டு. அப்போ எண்ணங்கள் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தாக்க, பொதுவாக நாம நான் ஒன்றும் சொல்லலை அவங்கள, நான் ஒன்றும் செய்யலை அப்படின்னு தானே சொல்கிறோம். ஆனால் நம்முடைய எண்ணங்கள் பக்கம் நம்மளுடைய கவனம் அவ்வளவு இல்லை. அதனால இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்குற இந்த கர்ம சித்தாந்தம் இருக்கு இல்லையா, ஒரு 3-4 விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னாக்க, நிச்சயமாக நாம பலனை எதிர்பார்த்து கர்மங்கள் செய்யக்கூடாது. நாம சந்நியாசியாக இருந்தாலும் உயர்ந்த கர்மங்களை செய்துதான் ஆக வேண்டும். கர்மங்களால் மட்டுமே ஆன்மா ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியாது. சோலோடைய எவல்யூஷன் வெறும் கர்மங்களால் மட்டும் இருக்காது, கர்மங்களோடு கூட உயர்ந்த ஞானமும் அதுக்கு தேவை.
அப்போ மனதை நாம கர்மங்கள் செய்யும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தி வீணான விஷயங்கள்ல போகாம வைக்கிறது கூட, மனம் சஞ்சலப்படாம அலை பாயாம வைக்கிறது கூட ரொம்ப உயர்ந்த விஷயம். இத மாதிரி சின்ன சின்ன கர்மங்களுடைய சித்தாந்தங்களை நம்ம மனசுல திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுவோம். இப்போ என்ன ஆகுது சில சமயத்துலன்னா, நாம் யாருக்கும் எதுவும் செய்யறதில்ல, ஆனா மைண்டில் ஒரே விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. அது கோபத்தோட சம்பந்தப்பட்ட எண்ணங்களா இருக்கலாம், இல்லை ஒரு பழி வாங்குற குணத்தோட எண்ணமா இருக்கலாம். இப்போ கிராமஃபோன் ரெக்கார்டு இருக்கு, அது ஏதாவது ஒரு இடத்துல தேஞ்சு போயிடுது அப்படின்னாக்கா என்ன ஆகுது, அதே திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்முடைய மனதுல ஒரே எண்ணங்கள் ரிப்பீட் ஆகுது. அப்போ இது கூட கர்ம சித்தாந்தம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னாக்க, இதை மாதிரி ஒரே எண்ணங்களை, தவறான சாதாரண எண்ணங்களை நாம் ரிப்பீட் செய்ய கூடாது. அப்போ அடுத்ததாக இப்போ ஒரு ஞானி இருக்கான். அந்த ஞானி துறவரம் பூண்டாச்சு, அவனுக்கு நிச்சயமாக இந்த ஒரு சாதனை செய்யறது தான் அவனுடைய வேலை. வெறுமன சாஸ்திரங்கள் படிக்கிறதன் மூலம் மட்டும் அவன் சித்தி அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா சாஸ்திரங்கள் எவ்வளவு படித்தாலும் அதை கர்மங்கள் மூலமாக தானே நாம் செயல்படுத்த முடியும். கர்மங்களே நம்ம செய்யலை அப்படின்னாக்க எனக்குள்ள இருக்கிற ஞானத்தை நான் எப்படி வெளிக்கொண்டு வர முடியும்? அதனால சித்தி அடையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ உதாரணத்திற்கு நீங்க பாருங்க, ஒரு டாக்டர் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு, ரொம்ப நல்லா அவர் தேர்ச்சி பெற்ற ஒரு நியூரோ சர்ஜன். இன்னொருத்தர் 20 வருஷமா சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட 2000 ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு. அவருக்கு இவ்வளோ பெரிய கோல்டு மெடலிஸ்ட் இல்லை, இவ்வளோ பெரிய சர்ஜன் அவர் இல்லை. ஆனாக்க பொதுவாக மக்கள் யார்கிட்ட அதிகமாக போகிறத விரும்புவாங்க அப்படின்னாக்க, நிச்சயமாக இந்த ஒரு 20 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க 2000 ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் கிட்ட தான் போவாங்க. ஏன் அப்படின்னா அவருக்கு அனுபவம் இருக்கு. அதனால நான் சாஸ்திரங்கள் படித்து பட்டம் பெற்றுட்டா மட்டும் நான் ஞானி ஆக முடியாது, எனக்கு அனுபவ ஞானமும் தேவை. அனுபவத்தோடு கூடிய ஞானிதான் கர்மயோகி ஆக முடியும். அப்ப ஞான மார்க்கமா கர்ம மார்க்கமா அப்படிங்கிற கொஸ்டினே இல்லை. ஞானம் அல்லது கர்மம் கிடையாது. நிச்சயமாக நம்ம உயர்ந்த லட்சியத்தை அடையணும் அப்படின்னாக்க ஞானத்தோடு கூடிய உயர்ந்த கர்மம் தான் நமக்கு சித்தியை கொடுக்கும். ஓம் சாந்தி.